சூப்பரோ சூப்பர் டைம். இந்த மூணு வருஷத்துல நீங்க சாதிக்கக்கூடிய நேரம், அதுவும் இந்த குறிப்பாக இந்த two thousand twenty five and twenty six மரக்கட்டையை தொட்டால் கூட அந்த மரக்கட்டை தங்கமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. அந்த புதையல் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மூணு வருஷம், ரெண்டரை வருஷம். அந்த மாதிரி படுத்துட்டே ஜெயிக்கக்கூடிய ராசி இப்போ இருக்கிறது ரிஷபராசி தான் நம்பர் ஒன் பொசிஷனில். One eighty two years wait பண்ணாதான் திருப்பி இதே மாதிரி ஒரு அமைப்பு வரும். உங்களை தொடர்றதுக்கு யாருமே இல்லை. உங்களுக்கு பக்கத்திலே நியரஸ்ட் ரைவல்னு யாருமே கிடையாது.
அடுத்த ராசியான ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி அமையப்போகுது?
ரிஷப ராசிக்கு சூப்பரோ சூப்பர் டைம். இந்த மூணு வருஷத்துல நீங்க சாதிக்கக்கூடிய நேரம், அதுவும் இந்த குறிப்பாக இந்த two thousand twenty five and twenty six குரு சாதகமாக இருக்காரு, சனி சாதகமாக இருக்காரு, ராகு கேது சாதகமாக இருக்காரு. அதுக்கப்புறம் என்னங்க, முக்கிய கிரகங்கள் நாலு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஒரு படத்துல எல்லாம் நிறைய படத்துல, அந்த காலத்து படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜி பூம் பா அப்படின்னு போட்டால் உடனே மறைஞ்சிரும். இவங்க ஜி பூம் பான்னு போட்டுட்டு ஏதாவது ஒரு க மரக்கட்டையை தொட்டால் கூட அந்த மரக்கட்டை தங்கமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. உடனே அடுத்த நாள் காத்தாலேயே வந்து மரக்கட்டையை தொட்டுட்டு அந்த கட்டையை எடுத்துட்டு எனக்கு அடிக்க வராதிங்க. உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கும். ஏன்னா சனி வந்து உழைப்புக்கு உண்டானவன். அண்டு முக்கியமான ஒரு விஷயம், ரிஷபராசிக்கு ஜென்ம சனி வந்தாலே பெருசாக கஷ்டம் கொடுக்க மாட்டார் சனி பகவான்.
ம்.
ஆனால் இப்போ லாப சனியாக வர்றாரு. பெருத்த லாபத்தை, அதாவது அதிர்ஷ்டம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க தெரியுமா? அதாவது புதையல், அந்த புதையல் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மூணு வருஷம், ரெண்டரை வருஷம். நீங்கள் உழைச்சிங்கன்னா, ஏன்னா என்றைக்குமே நல்ல வசதி, நல்ல ஒரு டைம் வரும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், சோம்பேறித்தனப்பட்டு வேலை பண்ண மாட்டோம்.
ஆமா.
It is the right time to work. நீங்கள் கஷ்டப்பட்டு உடல் நோக வேலை செய்தால், இந்த மூணு வருஷம் வேலை பண்ணினீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு கஷ்டப்பட்டாலும் ஜெயிக்கக்கூடிய, நம்ம முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் ஃபாரின்ல போயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு படுத்துட்டே ஜெயிச்சார்.
ம். ஆமா.
அந்த மாதிரி படுத்துட்டே ஜெயிக்கக்கூடிய ராசி இப்போ இருக்கிறது ரிஷபராசி தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல.
நம்ம அதுக்குமே பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சிலுமே நம்பர் ஒன் வந்து ரிஷபமா தான் இருந்துச்சு. அந்த
இந்த மூணு வருஷங்கிறது வந்து இது திரும்பி வரணும் அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்க they have to wait for another at least one ninety years, one eighty two years wait பண்ணாதான் திருப்பி இதே மாதிரி ஒரு அமைப்பு வரும். அப்போ நம்ம இருப்போமா தெரியாது.
அப்பா ஆமா.
அதனால இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க.
கஷ்டப்பட்டு உழைங்க. உடல் சோர்வு இல்லாமல் நேரங்காலம் இல்லாமல் காத்தால நாலு மணிக்கு எழுந்துறீங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுங்க. அப்போ உங்களுக்கு சோம்பேறித்தனமும் தெரியாது, உங்களுக்கு அந்த சோர்வும் தெரியாது. ஏன்னா சனி நல்லா இருக்கார். ஆனால் உடம்புல ஏதோ ஒரு அசதி இருந்துகிட்டே இருக்கும். மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு சண்டே, ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் போட்டுட்டு எங்கேயாவது அவுட்டிங் போயிடுங்க. Forget about all your professional commitments. ஆனால் மண்டே மார்னிங் நாலு மணிக்கு you have to be on the dot, உங்களுடைய பிஸ்னஸில் வந்துடணும்.
ம்
அப்படி வ மாதத்துக்கு ஒரு நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மற்ற மீதி இருக்கக்கூடிய முப்பது நாள்ல மூணு ரெண்டு நாள் போச்சுன்னா மீதி இருபத்தெட்டு நாள் நீங்கள் வேலை பண்ணினீங்கன்னா உங்களை தொடர்றதுக்கு யாருமே இல்லை. உங்களுக்கு பக்கத்துலேயே நியரஸ்ட் ரைவல்னு யாருமே கிடையாது.
ம் தனிக்காட்டு ராஜா மாதிரி.
அவ்வளோ சூப்பரான டைம். எஸ்,
சரி, இப்போ திருமணம் ஆகாதவர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? திருமணம் கை கூடுமா?
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். காதல் வயப்பட்டுள்ளவர்களுக்கு காதல் கைகூடும். ஏன்னா குரு சாதகமாக இருக்காரு, சனி சாதகமாக இருக்காரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த மே பதினாலாம் தேதிக்குள்ளார பிட்வீன் மார்ச் இருபத்தொம்போது டு மே பதினாலு சுக்கிரன், உங்க ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்க யாரை மனசுல நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்க மனசுக்குள்ளார நாளைக்கு போயிட்டு அந்த பொண்ணுக்கு நான் வந்து அந்த பையனுக்கு ரோஸ் கொடுக்கணும்னு நினைச்சாலே போதும், it will come successful. திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் ஆனவர்களுக்கு இவங்களை போல ஒரு ஜோடி உண்டா அப்படின்னு பெண்களே பார்த்து பெண்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு. நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லைங்க, இது பிஸ்னஸ்லையும் நல்ல ஒரு நட்பை கொடுக்கும்.
ம்
ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொன்னால் ரிஷபராசிக்கு லாபசனி எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்தாது. அமோகமான லாபம் தரக்கூடிய காலகட்டம். தொட்டது துலங்கும், தொட்ட பிஸ்னஸ் வெற்றி தரும். இத்தனை நாளாக பிஸ்னஸே பண்ணக்கூடாது, எனக்கும் பிஸ்னஸ்க்கும் சம்மந்தம் இல்லை, நான் ஏதோ ஒரு சின்னதாக வேலையை மட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருந்தவங்க கூட எவனாவது ஒருத்தர் சும்மா இல்லாமல் நீ பண்ணுடா உனக்கு நான் இருக்கேன்,
ம்
he will start a new business and that business will flourish. So வளர்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்கு இருக்கு.
அப்ப கண்டிப்பா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும்
எல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிறதுக்கு இவர்களால், இந்த மாணவர்களால் குடும்பத்துக்கு மரியாதை கிடைக்கும், குடும்பத்துக்கு கௌரவம் சேர்க்கக்கூடிய மாணவர்களாக இருப்பார்கள் ரிஷபராசி நண்பர்கள்.
ம் ம் ம்
வியாபாரிகளுக்கு வியாபாரம் அபரிமிதமான லாபமாக இருக்கும். முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பேனா வித்தை அஞ்சு பைசா லாபம் வரும்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த வியாபாரிகளுக்கு இப்போ ஒரு பேனாவை காமிச்சாலே அவங்களுக்கு ஐம்பது ரூபா லாபம் வரும். அந்த அளவுக்கு லாபம் வரும்னு சொல்ற உடனே நம்ம மக்கள்லாம் இப்படி சொன்ன உடனே வந்து ஐம்பது ரூபா லாபம் வந்துட்டு பேனாவை காமிச்சு கேட்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, உழைக்கணும்.
ம்.
ஸோ உழை உழைப்பை கொடுத்தால் சனி பகவான் நீங்கள் ஒரு ரூபாய்க்கு உழைச்சிங்கன்னா அவர் நூறுரூவா தரக்கூடிய காலகட்டம்
அப்ப எதிர்வினைன்னு ஒண்ணே ரிஷபராசி கிடையாதா?
இல்லை.
ம்.
ஆனால் எதிர்வினைன்னு என்ன அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு தலகணம் ஜாஸ்தி ஆகும்.
ம்.
ஒரு மனுஷன் மேலே போகும்போது, இந்த திருப்பியும் சொல்கிறேன், ஒவ்வொரு இதுலேயும் நான் சொல்லியிருக்கேன், பதவி வரும்போது பணிவு வர வர வேண்டும் தோழா. என்றைக்குமே பாருங்கள், ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க ஒரு டீசெண்டாக சட்டிலாக இருப்பாங்க. நீங்கள் அது அந்த நல்லி குப்புசாமி செட்டி அவரை பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி உள்ளுக்குள்ளே எப்படி வேணா இருக்கலாம், அவரோட ஸ்டாஃப் கிட்ட எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் பொது வெளியில் இருக்கும்போது எப்படி இருக்கணுங்கிற அவரை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதே மாதிரி கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மிஸ்டர் முரளி, அவங்கெல்லாம் வந்து வெளியில் பார்த்தாலே அந்த அந்த மாதிரி இருந்தால் தான் அவங்களால அந்த லெவலில் மெயின்டைன் பண்ண முடியும், அவ்வளோ மரியாதையாக.
ம்.
ஸோ அது மாதிரி ப பதவி வரும்பொழுது பணிவும் வர வேண்டும். ஏன்னா இன்றைக்கி நம்ம ப நம்மக்கிட்ட என்ன அப்படின்னா, கொஞ்சம் துட்டு வரும்போதே நான் தாண்டா கோடீஸ்வரன் அப்படின்னு நிற்கிறோம்.
ம்.
அந்த இது இருக்கக்கூடாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தூக்கி விடும்போது தான் இந்த திமிர் வரும், அப்படியே விட்டுருவார், அங்கேருந்து விழுவோம்.
ம். ம்.
ஸோ அதுக்கு கவனமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், அதுக்கு உண்டான பரிகாரம்.
பரிகாரம்.
பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் திங்கக்கிழமை பிறந்திருந்தாலும் சரி, புதன்கிழமை பிறந்திருந்தாலும் சரி, சனிக்கிழமை பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் பிறந்த கிழமையில் அன்னைக்கு பகல் வேளையிலையோ இரவு வேளையிலையோ மாதம் மாதம் முடிஞ்சாலோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ திருவண்ணாமலைக்கு சென்று திருவண்ணாமலையை கிரிவலம் செய்ய வேண்டும். இது ஒன்று தான் உங்களுக்கு பரிகாரம். அங்கே ஒழுங்காக சின்சியராக போனீங்கன்னா உங்களால் வந்து தெய்வத்தினுடைய சாநித்தியத்தை உணர முடியும்.
ம்.
அவங்க அந்த அவங்களுக்கு மட்டும், இந்த ரிஷபராசிக்கு மட்டும் இந்த வருஷம் அடுத்த மூணு வருஷத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. திங்கக்கிழமை அன்னைக்கு இவங்க பிறந்திருக்காங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு எந்த வேலையும் இல்லை, திடீர்னு தோணுது, டக்குன்னு பஸ்ஸை பிடிச்சோ ட்ரெயினை பிடிச்சோ காரை பிடிச்சோ கார் எடுத்தோ ஏதோ ஒன்று எடுத்துன்னு போய் திருவண்ணாமலையை பார்க் பண்ணிட்டு பகல் வேலை இல்லாமல் ராத்திரி வேலை இல்லாமல் ஒரு தடவை கிரிவலம் பண்ணிட்டு அண்ணாமலையாரை தரிசித்து விட்டு, அண்ணாமலையாரையே அந்த மலையையே அண்ணாமலையாராக தரிசித்து விட்டு கிளம்பி வந்தால் போதும், இவங்களுடைய கர்ம வினைகள் அகன்று விடும்.
ம்.
இது ஒன்று தான் அவங்களுக்கு.
மற்றபடி ரிஷப் ரிஷபம் வந்து சூப்பர்.
இதுக்கு வார்த்தை இல்லை சொல்றதுக்கு, நல்லா இருக்குங்கிறதுக்கு அதுக்கு ஈக்குவலண்ட்டான வார்த்தை எந்த லாங்குவேஜ்லையும் இப்போதைக்கு இல்லை.
ம்.